sattaiduraimurugan சில நாட்கள் கழித்து கடைசியாக அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாப்ல கவின் கொலை தொடர்பாக. கவின் கொலையில சுஜித் கொலையாளி, சுஜித் போய் சரணடைஞ்சிருக்காரு. சுஜித்தை வந்து காவல் நிலையத்துக்கு கூட்டு போய் சரணடைய வைத்ததே சுஜித்தோட தந்தை தான். புகார் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் அவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. இனிமேல் தான் இப்போ சிபிசிஐடிட்ட வழக்கை ஒப்படைச்சிருக்காங்க. இனிமேல் தான் அவங்க விசாரித்து இந்த கொலையில வந்து சுஜித்துடைய தாய்க்கும் தந்தைக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு சொல்லி சாட்டை சொல்லியிருக்காரு. அதற்கு முன் அதை சொன்னதோடு இல்லாமல் அதுக்கு முன்னாடியே இந்த விசாரணை நடந்து விசாரணையின் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே தீர்ப்பு எழுதிட்டாங்க, இவர்கள் குற்றவாளிகள், இவர்கள் தான் அந்த கொலையை செய்வதற்கு பின்னால் வந்து உதவுனாங்க அப்படின்னு சொல்லி. குறிப்பாக நேற்று திரு திருமாவளவன் அவர்கள் இந்த கொலை வந்து இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கப்படக்கூடாது, ஒரு தனி நபராக இருந்து கொலையை பண்ணியிருக்க முடியாது, இதுக்கு பின்னால் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு, இது ஒரு திட்டமிட்ட கொலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு குற்றவியல் பார்வையில இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து சுர்ஜித் சரணடைந்தது இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்க விவகாரங்களை வச்சு பார்க்கும்போது இந்த வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ட்ரையலுக்கு வந்துச்சு அப்படின்னா சுர்ஜித் கொலையாளி இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். அதற்கான எல்லா செட்டப்புமே இந்த வழக்கில் வந்து நடைபெற்றிருக்கு. இது இந்த சட்ட விவகாரங்கள் நல்லா தெரிஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இப்போ சுர்ஜித் சரணடைஞ்சிருக்காரு, நாளைக்கு வந்து அதை டிஃபெண்ட் பண்ணுவார் கண்டிப்பாக. இந்த நிலை இப்படியே போச்சு அப்படின்னா இந்த வழக்குல இருந்து ஈஸியாக சுஜித் விடுதலையாகி வெளியே வந்துடலாம். அதுக்கேற்ற மாதிரியா பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு தான் இந்த கொலை வந்து நடந்திருக்கு. இதை அப்படியே மூடி மறைச்சிட்டாரு நம்ம சாட்டை துரைமுருகன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே சாட்டை துரைமுருகன் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நிகிதாவை பச்சையா வந்து ஒரு மேடையில் நின்று திட்டினாரு. பச்சையா ஒரு வார்த்தையை சொல்லி திட்டினாரு, இந்த கொலையே வந்து நிகிதா பண்ணதுதான் அப்படின்னு. இன்னைக்கு அஜித்குமார் கொலை வழக்கு சிபிசிஐடி ஒப்படைக்கப்பட்டு பின்பாக அது சிபிஐ ஒப்படைக்கப்பட்டு இப்போ சிபிஐயோட விசாரணையில கூட நிகிதா மீது இப்போ வரைக்கும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஒரு விசாரணையில கூப்பிட்டு விசாரிச்சு அனுப்பியிருக்காங்க. நிகிதா மீது வழக்கு பதிவு செய்வதற்கான பிரைமா ஃபேசின்னு சொல்லுவோம், முகாந்திரம் இருந்திருந்தால் இப்போ வழக்குல வந்து நிகிதா சேர்க்கப்பட்டிருப்பார். ஒரு புலனாய்வுத்துறை, மாநில புலனாய்வுத்துறையை தாண்டி மத்திய புலனாய்வுத்துறையும் விசாரணை செய்து அந்த விசாரணையில கூட இப்போ வரைக்கும் நிகிதா மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னா இந்த அஜித்குமார் கொலை வழக்குல நிகிதாவுக்கு பெரிய அளவில் எந்த ரோலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். முகாந்திரம் இல்லை, முகாந்திரம் இல்லாதனால தான் இப்போ வரைக்கும் நிகிதா அவர்களை இந்த வழக்குக்குள்ள கொண்டு வராம இந்த புலன் விசாரணை அமைப்பை வச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப எதன் அடிப்படையில இந்த சாட்டை துரைமுருகன் வந்து நிகிதா வந்து அப்படி ஒரு பச்சை ஒரு வார்த்தையை சொன்னாரு, நிகிதாவை கைது செய்யும் முறை நாங்கள் ஓய மாட்டோம்னு சொல்லி சீமான் அப்படி நரம்பு படைக்க கத்துனாரு. எதன் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க? அப்போ இதுல புலன் விசாரணை அறிக்கை வர்ற வரைக்கும் நீங்களே தீர்ப்பு எழுதுறீங்கன்னு சொல்லி சாடக்கூடிய இதே சாட்டையோட அந்த யூடியூப் சேனல்ல காணொலியில ஆரம்பிக்கும் போது சாட்டை அந்த நாட்டாமை படத்துல உள்ள ஒரு டயலாக் போடுவார், அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நீதி நியாயம் இதெல்லாம் பார்க்கண்டா, நீதிடா நியாயம்டா அப்படின்னு. இது ஒரு கேவலமான ஒரு அரசியல் சாட்டை துரைமுருகன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது. அந்த காது துடிக்குது பாருங்கம்பாங்கல்ல, அது வந்து இதுல ரொம்ப அப்பட்டமா தெரியுது. சாட்டை துரைமுருகன் ஒரு பக்கா ஜாதி வெறி பிடிச்ச நபர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு தலைப்பட்சமாக போய்கிட்டு இருக்கு, ரொம்ப சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. அது தமிழர்களுக்கான கட்சியா இல்லாமல் சில குறிப்பிட்ட ஜாதிகளுக்கான கட்சியா மட்டுமே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே அப்பட்டமா தெரியுது.
அது இந்த மாதிரி சில பேர் உள்ள இருந்து பண்ணக்கூடிய அரசியலால தான் அது அப்படி நடக்குது. அதனால நீங்க பேசுங்க. இப்போ அஜித்குமார் கொலை வழக்குல நீங்க எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி இதுலயும் பேசணும்ல, அதானே நியாயம். அஜித்குமார் கொலை வழக்குல பட்டவர்த்தமா வந்து அதுல சட்டபூர்வமா அந்த கொலை வழக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு புகார் அளிச்சிருக்காங்க நிகிதா. ஒருவேளை நிகிதா அளித்த புகார் பொய் புகாராக இருந்திருந்தால் கூட அதை கொலை குற்றவாளிகள் இந்த கொலை பட்டியல் வழக்குலலாம் நிகிதாவை சேர்க்க மாட்டாங்க. அது மலிஷியஸ் ப்ராசிக்யூஷன், அவ்வளவுதான். அது வேற ஒரு செக்ஷன். அது திட்டமிட்டு இந்த கொலை நடத்தப்பட்டிருந்தால் இன்னும் நிறைய பேர் உள்ள சேர்க்கப்பட்டிருக்கணும். இவங்க சொன்னாங்கல்ல, டெல்லிக்கு கால் போச்சு, டெல்லியில இருந்து தலைமைச் செயலகத்துக்கு கால் வந்துச்சு, தலைமைச் செயலகத்துல இருந்து எஸ்பி கால் வந்துச்சு, எஸ்பி இருந்து டைரக்டா தனிப்பிரிவு கால் வந்துச்சு அப்படின்னு. அப்ப இது எல்லாம் வந்து இவர்கள் எல்லாத்தையும் குற்றவாளிகளை கொண்டு வந்திருக்கணும். நேரம் சிபிஐ கொண்டு வரலையே. இவ்வளவு நாள் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, பிரைமா ஃபேசிஸ் இல்லை, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து அந்த கொலையாளிகளை மட்டும் மையப்படுத்தி அந்த வழக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கல்ல. இப்போ எதன் அடிப்படையில் sattaiduraimurugan இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத கவனிக்கணும். இந்த தமிழ் தேசிய அரசியல் பல பேருடைய தியாகங்களும் உழைப்பும் இந்த தமிழ் தேசிய அரசியல் இருக்கு. ஈழ இன அழிப்புக்கு பின்பாக இங்க நிறைய பேர் பொண்டாட்டியோட நகையை அடகு வச்சு நகையை வித்து கடன் வாங்கி இந்த தேர்தல் களத்துல இறங்கினாங்க. முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி அரசியல் களம் கண்டபோது எவ்வளவு பேர் இந்த களத்துக்குள்ள நின்னாங்க, அவங்க எல்லாம் கடனாளியா இப்ப எங்க பதுங்கி கிடக்காங்கிறத நீங்க தேடினீங்க அப்படின்னாலே இந்த நாம் தமிழர் கட்சியினோட அரசியல் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது தெரியும். சீமான் அவர்களை குறை சொல்றதுக்கு நாங்க வரல. சீமானை இயக்கக்கூடிய அந்த சக்திகள் இருக்குல்ல, துரைமுருகன், பாக்யராஜன், மணிசெந்தில், செந்தில்நாதன், சேகுவேரா, இதெல்லாம் வந்து திட்டமிட்ட ஒரு நகர்வாக தான் போய்கிட்டு இருக்கு. அவர் சீமான் நல்லா பேசுறாரு, அவருக்கு ஒரு உணர்வு இருக்குங்கிறத நம்ம கண்ணில் பார்க்க முடியுது, அவருக்கு ஒரு ஏக்கம் இருக்குங்கிறத கண்ணில் பார்க்க முடியுது. அதான் சுத்தி இருக்கக்கூடிய சீமானை சுத்தி இருக்கக்கூடிய இந்த புல்லுருவிகள் இருக்காங்கல்ல, முழுக்க முழுக்க ஜாதி வெறியும் ஹிடன் அஜெண்டாக்களையும் வச்சு களமாடக்கூடிய இந்த சாட்டை முருகன் துரைமுருகன் இந்த வீடியோ போட்ட உடனே தம்பிகள்லாம் அப்படி புலகாங்கிதம் அடைஞ்சு வெளுத்துட்ட சாட்டை அப்படின்னு போடுறாங்க. அந்த ஒரு தம்பிகளுக்கு கூட அடே சாட்டை நீ அன்னைக்கு இப்படி சொன்னியடா நிகிதா மேட்டர்ல, இன்னைக்கு மட்டும் இப்படி சொல்றேடா, இது வந்து எப்படிடா நியாயமா இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்க முடியாதா இருக்காது. இதை கேட்க தகுதியெல்லாம் நீங்களாம் வந்து என்னத்தை தமிழ் தேசிய அரசியல பேசி ஒரு புரட்சி, இதுல புரட்சி அரசியல் வேற சொல்லிக்கிறேன். புரட்சி அரசியல்ன்றது எவ்வளோ சமரசமற்ற ஒரு நிலையில போகணும்னு தெரியுமா? நீங்க பேசுறதெல்லாம் புரட்சி அரசியல் கிடையாது, பொழுதுபோக்கு அரசியலை விட கீழான ஒரு அரசியல் தான் போய்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய இந்த முட்டு கொடுக்கக்கூடிய தம்பிகள் இந்த இனத்தின் மிக பெரும் சாபக்கேடு.